அறத்துப்பால் அதிகாரம் பதினேழு அழுக்காராமை அறத்துப்பால் அதிகாரம் பதினேறு அழுக்காராமை ஒழுக்கார கொழுக ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு

அறன் ஆக்கம் வேண்டாதான் இன்பான் பிறன் ஆக்கம் பேணாது அழுக்கறுப்பான் அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து அழுக்காற்றும் அல்லவை சொல்வார் இழுக்காற்றும் ஏதம் படுபாக்கு அறந்து அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது

அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உயித்துவிடும் அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உயித்துவிடும் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல் அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல்